முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. thuraiyur ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1668. சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 23.04.2024 செவ்வாய்க்கிழமை. ஞானிகள் பலம் கொண்ட அரங்கனே, ஞான சித்தி கொண்ட தேசிகனே, கனிவேலவன் என் அவதாரமாய் கருணை வடிவாய் கலியில் அவதரித்த குருராஜனே, அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் 10ஆம் நாள் 23.4.2024 செவ்வாய்க்கிழமை. வரங்களாக அரங்கன் உமக்கு நித்தம் நித்தம் வல்லமை ஊட்டி ஆறுமுகன் யான் காத்து வர வருகவே அரங்கன் உன் தர்மத்தின் வழி வையகத்தில் உலகோர் ஞானம் பெறுவர். அறமாக அரங்கன் நீ தந்த உபதேசத்தின் வழி அகிலத்தார் எல்லாம் ஒன்று கூடி இணைந்து இணைந்துமே இந்த கலியுகத்தில் இணையிலா அரங்கன் சபை வழியே எல்லோரும் ஞானிகளாக மாற்றம் பெறுவர். மாற்றம் தர வந்த மாதவசி நீ, மக்களை காக்க வந்த மகா யோகினி, ஆற்றல் பட உன் நாம ஜபத்தை சொல்லும் அனைவருக்கும் ஆறுமுகனின் ஆசி கிட்டும். மாற்றம் கருதி அரங்கன் உன் குடிலுக்கு வந்து மா தர்மத்தில் பொருளுதவி செய்பவருக்கும் செய்து கொண்டு உடல் உழைப்பு தொண்டு சிறப்பான சேவையாற்றும் அன்பர்கட்கும் மறுப்பின்றி அரங்கன் உன் ஆசியோடு மண்ணுலகில் முருகப்பெருமான் என் அருளும் தயவும் பரிபூரணமாய் உண்டு உண்டு. உண்டான உயர்ஞானி அரங்கன் நீ. உலகத்தில் உன் வழிகாட்டலில்தான் கொண்டதொரு கலியும் தானும் குறையில்லா ஞானயுகமாக மாற்றம் கண்டு தொண்டர்கள் வழி ஞான லோகமாகவும் தேசிகன் கருணையோடு இந்த கலியுகத்தில் மாற்றம் ஞானயுகமாக ஞான ஆட்சி காலமாக மக்கள் விரும்புகின்ற ஞானிகள் ஆற்றல் மிகுந்த ஞான சித்தர் காலமுமாக மாறுதல் காணும். ஞான அறிவுரை ஆசி முற்று. சுபம்.